நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். பெண்கள் நம் கண்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் மற்றும் தோழிகளாக நமக்கு இருக்கக்கூடியவர்களுடைய ஆரோக்கியம் சில நேரங்களில் மாறுபடும் போது, சீர்கெடும்போது நம் மனதில் பெரிய கவலையும், ஒரு குடும்பத் தலைவியுடைய ஆரோக்கியம் குறையும் போது அந்த குடும்பத்துடைய ஆரோக்கியமும் மன நிம்மதியும் மிகப்பெரிய அளவில் குறைந்து போய்விடுவதை பார்க்கிறோம். ஆனால் இன்றும் கூட பெண்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் ஒரு கவனம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சமூகமாக நாம் இல்லை அப்படிங்கிறது தான் இன்றைக்கு வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறத பார்க்கிறோம். பெண் குழந்தைகள் அவர்கள் முதல் முறையாக பூ பெய்துவதிலிருந்து அவர்களுக்கு மெனோபாஸ்ன்னு சொல்லக்கூடிய மாதவிலக்கு முழுமையாக நிற்கின்ற நாட்கள் வரை ஒவ்வொரு நாளுமே அவர்களுடைய உடல்ல நிறைய வகையான மாற்றங்களும், ஒவ்வொரு மாதமுமே அவர்களுடைய உடல்ல நிறைய வகையான நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகளும் மாற்றமடைந்து ஆரோக்கியமாக அவர்களை வைத்துக்கொள்ள உதவி செய்யறதை நம்ம பார்க்கிறோம். இந்த நிகழ்வுகள் சில நேரங்களில் உணவு முறை, வாழ்வியல் முறை, உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேறு ஏதேனும் நோய்களுடைய ஒரு மாற்றத்தினாலும், மனம் சார்ந்த காரணிகள் மற்றும் ஊட்டச்சத்து சார்ந்த காரணிகளில் ஏற்படுகின்ற மாற்றங்களினாலும் மாற்றமடையும் போது அல்லது சீர்கெடும் போது உடல் அமைப்பு, மன அமைதி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த பெண்களுக்கு முன்பின் மாறாக மாறும்போது அவர்களுக்கு உடல் ரீதியான, மன ரீதியான நிறைய சிரமங்கள் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு கருப்பை மண்டலம் அப்படிங்கிறது சில மருத்துவ முறைகளை பொறுத்தவரையிலும் குழந்தை பிறப்புக்கான ஒரு விஷயம் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது கிடையாது. இன்றைக்கு பெண்களுடைய ஆரோக்கியத்திற்கான அடிப்படையே இன்றைக்கு கருப்பை மண்டலம் தான். எந்த அளவுக்கு ஒரு பெண்ணுக்கு மாதவிலக்கும் மாதவிலக்குக்கு பிறகு ஏற்படுகின்ற மெனோபாஸ் சார்ந்த விஷயங்களும் சீராக இருக்கிறதோ அந்த அளவுக்கு மெனோபாஸ் முடிந்த பிறகு அவர்களுடைய ஆரோக்கியம் சீராக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு மெனோபாஸ் நேரங்களில் பெண்களில் உடம்பில் ஏற்படக்கூடிய 10 வகையான மாற்றங்கள் என்ன, அந்த மாற்றங்களை இயற்கையாக உணவை கொண்டு, இயற்கை மூலிகைகளை கொண்டு எவ்வாறு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காகத்தான். அந்த வகையில் முதல் மாற்றம் ஏற்படுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளமிலா சுரப்பிகளில் ஏற்படக்கூடிய மாற்றம். பெண்களுடைய உடல்ல ஒவ்வொரு மாதமும் மாதவிலக்கு முடிந்த பிறகு கருமுட்டையுடைய வளர்ச்சிக்கும் கருமுட்டையுடைய முதிர்ச்சிக்கும், ஒருவேளை கரு தங்கினால் அதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு கருப்பையில் ஏற்படுகின்ற திசுக்களுடைய வளர்ச்சிக்கும் நிறைய வகையான நாளமிலா சுரப்பிகள்னு சொல்லக்கூடிய ஹார்மோன்கள் வேலை செய்வதை பார்க்கிறோம். இந்த ஹார்மோன்களுடைய வேலை செய்யக்கூடிய திறனும், ஒருவேளை கருத்தரிப்பு நடக்கவில்லை அப்படின்னும் போது அந்த திசுக்கள் அழிக்கப்பட்டு இயற்கையாக உடலை விட்டு வெளியேறுகின்ற உடல் தன்னைத்தானே சுத்தப்படுத்தி கொள்கின்ற ஒரு நிகழ்வுக்கு தான் நம்ம மாதவிலக்குன்னு சொல்கிறோம். ஆனால் இந்த மாதவிலக்கு ஒருவேளை நிரந்தரமாக முடிவுக்கு வருகின்ற ஒரு நிலை ஏற்படும் போது உடலில் இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகள் உடனே ஒரே நாளில் ஒரு மாற்றத்தை அடைந்து அதனுடைய சுரப்பை குறைக்கவோ அதிகப்படுத்தவோ முடியாது. படிப்படியாக இந்த மாற்றங்கள் ஏற்படும் போது நிறைய வகையான மன ரீதியான உடல் ரீதியான மாற்றங்களை அந்த பெண்கள் சந்திப்பதை நாம் பார்க்கலாம். திடீரென்று உடல் எடை அதிகரிப்பது, உடல் பாரமாக உணர்வது, எப்பொழுதுமே மனம் அழுத்தத்தில் இருப்பது போல ஒரு உணர்வு. மன அழுத்தத்தை விட மிக முக்கியமாக உடல்ல இருக்கக்கூடிய எலும்புகளுடைய வலி, மூட்டுகளுடைய வலி, காலையில் எழுந்து கொள்ள முடியாத அளவுக்கு உடல் அசதி, நம்முடைய வேலையை நாம் செய்து கொள்ள முடியவில்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவில் உடல் பலவீனம் அடைவதை பார்க்க முடியும். நிறைய பெண்கள் இந்த நிலையில் பொதுவாக நமக்கு 45 48 வயதில் இந்த மெனோபாஸ் ஆரம்பிக்கும் போது அல்லது முடிவுறும் போது பெரும்பாலும் சமூக ரீதியாக, வேலை ரீதியாக, குடும்ப ரீதியாக, குழந்தைகள் வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கும்போது ஓய்வெடுத்து இது என்னவென்று பார்க்கக்கூடிய ஒரு நிலை நம்மில் நிறைய பேருக்கு இல்லைங்கிறது தான் உண்மை. இன்றைக்கு நிறைய பெண்கள் மெனோபாஸ் நேரங்களில் ஏற்படுகின்ற அதீதமான உதிரப்போக்கு அல்லது திடீரென்று நின்றுவிடக்கூடிய ஒரு மாதவிலக்கு, மாதவிலக்கு மாதம் முழுவதுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வின் காரணமாகவே நிறைய மன உளைச்சலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். இந்த பிரச்சனைக்காகவே அறுவை சிகிச்சையை செய்து கருப்பையை நீக்கக்கூடிய சிகிச்சை கூட நிறைய பெண்கள் பரவாயில்லைன்னு எடுத்துக்கொண்டு விடுவதையும் பார்க்கிறோம். இப்போ இது சார்ந்த சிரமங்களற்று இருக்க வேண்டும். மாதவிலக்கு முடிகின்ற நேரங்களில் ஏற்படுகின்ற நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடு மாற்றம்னு சொல்லக்கூடிய ஹார்மோன் இம்பேலன்சஸை சரி செய்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் பார்த்தோம்னா, முதல்ல தியானத்தை பழக வேண்டும். இன்றைக்கு மனதுக்கும் உடலுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு மிகப்பெரிய ஒரு தொடர்பு. இன்றைக்கு மனதில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் உடலை பாதிப்பது போலவே உடலில் இருக்கக்கூடிய அழுத்தங்களும் மனதை மிகப்பெரிய அளவில் பாதிப்பதை பார்க்கிறோம். அதனால முதல்ல மெனோபாஸ் காலங்களில் குறைந்தது 40 வயதுக்கு மேலே 40 வயதை நெருங்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் உடல்ல இருக்கக்கூடிய ஹார்மோன் மாற்றங்களை, உடல்ல இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய செயல் மாற்றங்களை சீராக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது முதல்ல எடுத்துக்கொள்ள வேண்டிய முயற்சி தியானம்தான். ஹீலிங் மெடிடேஷன் சொல்லக்கூடிய தியான பயிற்சியை தினசரி காலை 20 நிமிடம், மாலை 20 நிமிடம் நாம் தொடர்ந்து செய்து கொண்டு வரும்போது உடலும் மனதும் ஒரு ஆரோக்கியமான நாளமிலா சுரப்பிகளுடைய மாற்றத்திற்கு தயாராகி கொண்டு வருவதை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை மாதவிலக்கு ஏற்பட்டு விட்டது, இன்னும் சிரமங்களோடு நான் போராடி கொண்டிருக்கிறேன் நினைத்தால் கூட தியானம் அதற்கான மிகச்சிறந்த ஒரு மருந்துங்கிறதை புரிந்து அதை நாம் இன்று செய்ய ஆரம்பித்தால் கூட கைமேல் பலன் கிடைப்பதை நாம் பார்க்க முடியும். அதே போல உணவு மண்டலங்களில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். குறைந்தது 3 மாதத்திற்கு ஒரு முறையாவது உடல் கழிவை நீக்கக்கூடிய முயற்சிகளும், அதே நேரங்களில் இன்றைக்கு என்ன சத்துள்ள ஆகாரங்கள் நம் உடலுக்கு தேவை அப்படிங்கிற ஒரு மருத்துவ ஆலோசனையோடு உணவுகளில் மாற்றம் கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு அசைவ உணவுகள் மேல் இருக்கக்கூடிய பிரியம் நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் அசைவ உணவுகள் மெனோபாஸ் காலங்களில் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு நம்முடைய ஆரோக்கியத்தை சீர்குலைக்க ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறதுனால அசைவ உணவுகளை குறைக்கவோ அல்லது அசைவ உணவுகளை நிறுத்தவோ முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகளை சீராக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அருமருந்து எதுனா கீரைகள் தான். ஒரு நாளைக்கு அரைக்கீரை, ஒரு நாளைக்கு முருங்கைக்கீரை, ஒரு நாளைக்கு பொன்னாங்கண்ணி கீரை, ஒரு நாளைக்கு கரிசலாங்கண்ணி கீரை, ஒரு நாளைக்கு வல்லாரை கீரைன்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான கீரைகளை நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்தும் அதில் இருக்கக்கூடிய மற்ற சத்துக்களுமே நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகளை சீராக்க உதவுறதை பார்க்கிறோம். தண்ணீர் விட்டான் கிழங்கு இன்றைக்கு மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகளை மாற்றுவதற்கு ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஒரு 100 மில்லி பால் எடுத்து 200 மில்லி தண்ணீர் சேர்த்து ஒரு தேக்கரண்டி தண்ணீர் விட்டான் கிழங்கு சூரணத்தை இட்டு கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியம் மாற்றமடைவது மட்டுமல்ல, பெண்களுடைய மாதவிலக்கு காலங்களில் ஏற்படுகின்ற நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடு மாற்றம் சொல்லக்கூடிய ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால ஏற்படக்கூடிய எல்லா விதமான சிரமங்களும் படிப்படியாக குறைந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நாம் திரும்புவதை பார்க்கலாம். இன்றைக்கு நாளமிலா சுரப்பிகளில் ஏற்படுகின்ற மாற்றங்களை மாற்றுவதற்கு உதவி செய்கின்ற மற்றும் ஒரு சிறப்பான மருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கேர் மாத்திரைகள்னு சொல்லுவோம். இந்த ஸ்ரீ கேர் மாத்திரைகளை காலை ஒன்று இரவு ஒன்று உணவுக்கு முன்பு அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ளும் போது மாதவிலக்கு சார்ந்த சிரமங்கள் மட்டுமல்ல, மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற அதீத உதிரப்போக்கிலிருந்து கருப்பை வீக்கம் வரை ஏற்படுகின்ற சிரமங்களை குறைத்து கொள்வதற்கு இந்த ஸ்ரீ கேர் மாத்திரைகள் மிகச்சிறந்த ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட்டுன்னு நம்ம சொல்லலாம். இதை காலை ஒன்று மாலை ஒன்று உணவுக்கு முன்பு அல்லது உணவுக்கு 1 மணி நேரம் பின்பு எடுக்கும்போது மிகச்சிறந்த மாற்றம் உடலில் ஏற்படுவதை நாம் உணர முடியும். இன்றைக்கு மாதவிலக்கு காலங்களில் ஏற்படுகின்ற மெனோபாஸ் சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கு இந்த வழிமுறைகளை பின்பற்றுவதோடு மட்டுமல்ல, ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகள்னு சொல்லக்கூடிய யோக பயிற்சி, தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி, உடல் கழிவு நீக்க முயற்சி, வாழ்வியல் மற்றும் உணவு முறை மாற்றங்களோடு ஸ்ரீகேர் மாத்திரைகளை தொடர்ந்து சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.